இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram. நான் பெருங்களத்தூர்லேருந்து வரேன். என் பேர் கற்பகம். வண்டலூர் வழித்துணை பாபா கோவிலுக்கு நான் வந்திருக்கேன். வாரம் வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை கூட்டு பிரார்த்தனை நடக்கும். ரொம்ப கூட்டம் நிறைய வரும். நானும் வருவேன். வந்து நிறைய பேர் இந்த மாதிரி சொல்லுவாங்க, அற்புதம் நடக்கு, பாபாட்ட வந்தோன்னா மனக்குறை நீங்குது, நோய் நொடியெல்லாம் நீங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அவ்வளோவா வரல, நம்பிக்கை இல்லாமல், நம்பிக்கையிலே இல்லை, எனக்கு வர வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இப்போ நான் ஒரு வருஷமா விடாம வந்துக்கிட்டு இருக்கேன். வழிபாடு நல்லா கூட்டு பிரார்த்தனை பண்றாங்க. எல்லாமே குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குது. மன நோய் ரொம்ப வியாதியில இருக்கிறவங்கள பாபா வந்து அந்த நோயை தீர்த்து வைக்கிறாங்க பாபா. இது போக பாபாவோட சாய்ராம் இருக்கிறாரு. அவருக்கு எந்த நேரம் ஃபோன் பண்ணாலும் எடுத்து அந்த மனக்குறை என்ன என்ன ஏதுன்னு சொன்னா அவங்க வந்து உடனே ஃபோன் பண்ணி நான் பாபாட்ட நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்க சொன்னா அவங்கள்ட்ட பேசினா அப்பவே மனப்பாறை இறங்கிரும். இப்போ வார வாரம் வந்துட்டு இருக்கேன். இப்போ என் கணவரும் நானும் இப்போ வந்து இன்னைக்கு வந்தோம். வந்தப்போ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி வந்தேன். சாய்ராம் நீங்க வெயிட் பண்ணுங்க, நிறைய ஆள் இருக்காங்க, பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து பாபா முன்னாடி தியானம் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன். பாபாட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பாபா மேல இருக்கிற மலர் வந்து அப்படியே உதிர்ந்தது. எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமும் என் மனக்குறையும் நீங்கிருச்சு. உடனே எனக்கு அதை பார்த்த உடனே இப்போ எனக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி, எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அப்போ எனக்கு இன்னும் நம்பிக்கை அதிகமாயிடுச்சு பாபா மேல. ஏன்னா அவங்க வார வாரம் விடாம வருவேன். என்னோட ஃப்ரெண்டுக்கும் சொல்லி அவங்க ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்க அவங்க பொண்ணால. இப்ப அந்த பொண்ணு வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கஷ்டம் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது. அவங்க கிட்ட சொல்லி அவங்களும் இப்ப வார வாரம் வழிபாட்டுல வந்து கூட்டு பிரார்த்தனையில கலந்துக்கிறாங்க. இப்ப அவங்க பொண்ணு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த நிலைமை மாறி இப்ப அந்த பொண்ணு நல்லபடியா வந்துட்டு இருக்கு. அவங்களையும் சொல்லியிருக்கேன், யாராலும் எங்க கஷ்டப்படுறாங்களோ ஃப்ரெண்டுக்கெல்லாம் சொல்லுங்க, நம்மள மாதிரி அவங்களும் வந்து பயனடையட்டும் அப்படின்னு ஃப்ரெண்டுகிட்ட சொல்லியிருக்கேன்.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.